இப்போ வர்ற கார்களுக்கும் இதுகளுக்கும் கண்ண வித்தியாசம். இப்போ காரெல்லாம் வந்தால் கோழி முட்டை ஆயிட்டான். இது பெட்ரோல் கொஞ்சம் கூட போக முடியாது, மற்றபடி பாதுகாப்பு.
ஆ
யாழ்ப்பாணத்துக்கு போனால் 10 ரூபா. இங்கே பாருங்க, கதவு சாத்தியக்கு எப்படி பாருங்க.
ஆ
இங்கே நான் சாயந்தனே இருக்குந்தனே எனக்கு கார் கேட்டுக்கோ.
ம்
கற்கண்டு மாமான்ட்டா இங்கேயோ திக்கமோ நெல்லியடியோ எங்கே போனாலும் தெரியும். நான்
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா, இந்த இடம் எந்த இடம் ஐயா?
ஓ
இது பொலிகண்டி.
பொலிகண்டி பொலிகண்டி கந்தவன கடை கோயில் அடிக்கண்டு.
என்ன பொலிகண்டி கந்தவன கடவை கோயில் அடியில நிற்கிறேன்.
ஓ
இப்ப வந்து என்னோட ஒரு ஐயா நிற்கிறார். அந்த ஐயாவுக்கு பேர் வந்து கற்கண்டு மாமான்னு சொன்னா தான் எல்லாருக்குமே தெரியும்.
காமான்ட்டு சொன்னால் தெரியும். ஓ எல்லாருக்கும் தெரியும்.
அவர் வந்து ஒரு கார் ஒன்று வச்சிருக்கிறார். இந்த கார் என்ன கார் ஐயா?
ஆ மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் 9 ஸ்ரீ ஆக்ஸ்போர்ட் வண்டி.
ஓ, இந்த கார்கள் வந்து இப்ப ஒரு பொப்பிசம் மாதிரி என்ன என்னென்னா, முதல்ல ஆரம்ப காலங்கள்ல நாங்கள் வீதிகள்ல இப்படியான காரைத்தான் பார்ப்போம்.
ஆ ஆ ஓ பவுன் மாதிரி. ஓ இப்போ
ஆனா இப்ப வந்து பார்த்தா ஒன்று ரெண்டு தான் நீங்க நிக்குமென்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாணம் இந்த கார் பெரும்பாலும் இல்லாமலே போச்சு.
அநேகமாக கார் இல்லை, எல்லாம் போகுது. ஓ
அந்த காரை பெரிய விடயங்களை தான் நான் இன்றைய காணொலியில பதிவு செய்ய போறேன்.
ஆ
தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
ஆ
ஐயாண்ட வீடு இதுதான் பாருங்க. இந்த வீடும் வந்து ஒரு பழமையான ஒரு வீடு தான். இந்த வீட்டான் ஐயா இருக்கிறார்.
6 வரியமாக நின்று என்னட்ட இப்போ 4 வரியமாக நிற்குது.
ஓ
அதுக்கு முதல் புது கார் ஒன்று எடுத்தேன் நான் கொம்பனியால் எடுத்தேன்டா.
ஓ
அது 60ஆம் ஆண்டு எடுத்தேன் நான்.
ம் 60ஆம் ஆண்டு எடுத்தேன்.
யாழ் திக்கத்தில் நான் தான் முத முத காராக எடுத்தேன்.
ஆ ஆ முதல் முதல் நீங்கள்லாம் எடுத்தது.
நான் தான் திக்கத்தில் வடமராட்சியில் நான் தான் முத முத கொண்டு வந்தேன். நான் 12,500 ரூபாய்க்கு.
ஆ 12,500 ரூபாய்க்கு தான் புது கார் 12,500 ரூபாய்க்கு எடுத்தேன்.
நம்ப மாட்டீங்க, 500 ரூபா புது கார் 500 ரூபாய்க்கு கொண்டு வந்தேன்டா.
ஆ ஆ எங்க இருந்து கொண்டு வந்த நீங்கள்?
கொம்பனியிலேருந்து ஓக்கஸிலேருந்து
அது எங்க இருக்கு? எடுக்க கொழும்புல இருந்து கொண்டு வந்தேன்.
கொழுப்புலேருந்து எடுத்து கொண்டு வந்தேன் 12,500 ரூபா.
ஆ
நான் தான் அந்த கார் வழியால் கொண்டு வந்தது.
ஆ
கொம்பனியால் லண்டனால் வந்து இறங்கி இதுக்குள்ளால் வந்து போட்டு நான் தான் கொண்டு வந்தேன்.
ஓ ஆ
அதே மாதிரி தான் இந்த காரும் அவை எங்கிட்ட தம்பி ஒரு ஆள் எடுத்திருந்தவர்.
ஆ
அப்புறம் இப்போ நான் வேண்டிட்டேன், எனக்கு என்னட்ட நிற்கிது.
ஆ ஆ
அவர்கிட்ட 26 வருஷம் இருந்தது. இப்போ என்னட்ட 4 வருஷம் 30 வருஷம் எங்கிட்ட நிற்கிது.
ஆ
இப்போ கூட கூடியாரு வந்து பாருங்க உள்ளுக்கலாமா.
ஆ ஆ ஆ சரி. என்ன நம்பர்?
93 என்னுடையது.
ஓ ஓ
நான் முத முத கொண்டு வந்தது 33 95 17.
ஓ
இது இப்போ என்னட்ட ரெண்டாவது முறையாக இது நிற்கிது. இது 9 சிறி.
ஆ 2 9 சரி. என்ன
இது ரெண்டாவது முறையாக நிற்கிது.
இது எத்தனையாம் ஆண்டு எடுத்துருப்பீங்க இந்த?
இது 60ஆம் ஆண்டு தான். அது வந்த நேரம் தான் இதுவும் ஒரே நேரம் தான் வந்தது.
ஆ
இது கொஞ்சம் பிந்தி வந்திருக்கு 9 சிறி என்றனால அது 3 சிறி.
ஆ ஆ
இது இங்கிலாந்து.
இங்கிலாந்து.
ஓ மோரிஸ் ஆக்ஸ்போர்ட் இது.
இங்கிலாந்து மொரிஸ் ஆக்ஸ்போர்ட்னு சொல்றது.
ஓ முதல் வந்தது கொச்சின் கேம்பிரிட்ஜ், அதுவும் இங்கிலாந்து தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது கேம்பிரிட்ஜ், அது கேம்பிரிட்ஜ். அது 33 95 17.
ஆ
இது இப்போ ரெண்டாவது முறையாக வச்சிருக்கிறேன்.
ரெண்டாவது முறை நீங்கள் வச்சிருக்கீங்க. மற்ற கார்களை விட இப்ப புதுசாக வர கார்களை விட இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஓ இப்போ வார கார்கள் பார்க்க இது ஆட்களுக்கு சேஃப்டி.
ஆ
இப்போ வந்து சின்ன கார்கள் வருது தானே, அடிபட்டதுண்டா ஆக்களுக்கு எல்லாம் இது நம்பிக்கை, ஆக்களுக்கு உத்தரவாதம்.
ஓ ஆ நம்பிக்கை. ஆ ஆ
என்ன நடந்தாலும் முப்பக்கம் கும்பாசம் நடந்து இந்த இது கரகம் காவடிகள் வருகிறது.
ஆ ஆ சரி சொல்லுங்க. இப்போ என்ன சொன்னீங்க, அதுக்கு இதுக்கு வித்தியாசம்?
இது வந்து சேஃப்டி என்னண்டா இப்படிதான் எங்களுக்கு பாதுகாப்பு.
ஆ ஓ பாதுகாப்பு கூட.
இப்போ வர்ற கார்களுக்கும் இதுகளுக்கும் கண்ண வித்தியாசம். இப்போ காரெல்லாம் வந்தால் கோழி முட்டை ஆயிட்டான், ஆக்கள் போயிடும், ஆக்கள் தப்பாது.
கோழி முட்டை மாதிரி தான் இப்போ இருக்காரு என்ன?
இது அப்படி இல்லை, என்ன வந்தாலும் ஆக்களுக்கு எந்த விதமான இதுவும் வராது.
ஆ ஆ இது முன்னுக்கு வந்து நீளம், இது வந்து நீளம் கூட என்ன?
பின்னுக்கோ முன்னுக்கோ எல்லாம் கார் வந்து உறுதி, நீளம் கூட.
ஆ ஓ அடிபட்டாலும் முன்னுக்கு தான் அடிபடும்,
பின்னுக்கு வந்து பாருங்க, கார் நீளம் கூட உறுதி. அடிபட்டா முன்னுக்கு தான், பின்னாலே அடிபட்டாலும் இதான் ஆக்களுக்கு எந்த விதமான இதுவும் எதுவுமே வர்றதில்லை, வர்றதுக்கு இல்லை.
செய்தவன் வராது. ஆ ஆ ம்
சாத்தியம் இல்லை. அப்புறம் பிலம் தட்டி பாருங்க நீ, அப்போ பிலம்.
அவ்வளோ பெலாம். ம் ஆ ஆ
இப்போ வர்றது கோழி முட்டை கையால் அதெல்லாம் போகும்.
ஓ ஓ ஓ ஆ
இதுதான் இல்லை. கொஞ்சம் பெட்ரோல் கொஞ்சம் கூட போக முடியும். அதுக்கு பாரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெட்ரோல்.
ஆ
இதுக்கு இப்போ யாழ்ப்பாணம் போடுறோண்டா 5.5 லிட்டர் பெட்ரோல் வேணும். இப்போ வர வேண்டாம் 3 லிட்டர் பெட்ரோலோட போகும்.
5 லிட்டர் பெட்ரோல். ஆ சரி சரி சரி.
அவ்வளோதான் வித்தியாசம். இது பெட்ரோல் கொஞ்சம் கூட போக முடியும், மற்றபடி பாதுகாப்பு, நம்பிக்கை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது இப்போ ஓடக்கூடிய இதெல்லாம் நிற்குது.
ஓ ஓடுறேன் நான் இப்போ கொஞ்சம் எங்கிட்ட பிக்கப் நிற்கிது, மகன் பாக்கிக்கிறார்.
ஆ ஆ ஆ
அப்போ இதை எடுக்காயினோம். இப்போ நான் தான் எனக்கு இந்த கண் ஆப்ரேஷன் செய்யணும்.
ஆ ஓ
அதனாலே இப்போ நீ ஓட வேண்டாம் வந்துட்டாங்க. அந்த ஓட்டத்துக்கு போட்டு வந்து நான் எங்கட கோயில் பார்க்க தனியாக அதை கரையில் நிற்க அந்த சைக்கிள்கள் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக கிடக்கு, மட்டு மட்டா கிடக்கு.
ஆ ஓ ஓ
இப்போ உங்களுக்கு சொல்ல புரியும், நான் இனிமேல் நீ கார் ஓட வேண்டாம்.
ஆ ஆ
அப்போ இப்போ எடுத்து சும்மா இறுகாமல் எடுத்து வெளியில் ஒரு ஓடி போட்டு கொண்டு வந்து விட்டுடுவேன் நிற்க.
ஆ சரி சரி சரி.
அயர் ஓடுறே இல்லை சொந்தமாக.
1000 ஓவர் எல்லாம் உங்களோட தேவைக்கு தானே வரும்.
முந்தி அயர் ஓடினான்.
ஆ
அந்த காரருக்கே அயர் ஓடினான்.
ஆ ஆ
எங்களோட திக்கத்திலே இருந்து நெல்லியடிக்கு போனால் 2 ரூபா, 2 ரூபா.
ம் ஆ ஆ 2 ரூபாய்க்கு 1000 ஓடி இருக்கிறீங்க.
ஓ அதாங்க.
ஆ ஆ
மற்றது ஊரணி ஆஸ்பத்திரி என்று கிடக்கு வல்லத்துறையில், அதுக்கு போனால் 2 ரூபா.
ஆ ஓ ஆ
பருத்தித்துறைக்கு போனால் 3 ரூபா காசு.
ஆ
யாழ்ப்பாணத்துக்கு போனால் 10 ரூபா. திருகோணமலைக்கு போனால் 100 ரூபா.
ஆ ஆ
கொழும்புக்கு போனால் 150 ரூபா. நான் கார் எடுத்த நேரம் கொழும்புக்கு 150.
கொழம்புக்கு கொழம்பெல்லாம் போய் வந்துருக்கிறீங்க.
ஓ அந்த காரில் எங்கே போகணும் எல்லாம் போய் வந்துருக்கிறேன்.
ஆ ஆ
அப்படிதான்க்கா. புது கார் தானே, கார் புது கார்.
ஓ ஆ
19, 20, 21 வயதிலே எடுத்த நான்டா பாருங்க. 60ஆம் ஆண்டு கொம்பனியால் 59ல் லைசன்ஸ் எடுத்த நான் உடனே புது கார் எடுத்த நான்.
ஆ
ஊருக்குள்ளேயே முத முத கார் கொண்டு வந்தது நான் தான்.
நீங்கள்லாம் கொண்டு வந்தாங்க.
திக்கத்தில் நாங்கள்லாம் இங்கால வந்து எடுங்க பாரு கார் இங்கே.
ஆ ஆ ஆ ஆ சரி காட்டுங்க. இதில் நீங்கள்லாம் சொல்லி சொல்லி காட்டணும்.
ஓ அது பாருங்க இங்கால உள்பக்கமோ அது இது எல்லாமே உள்பக்கம் எல்லாம் ஒரு பாருங்க ஒரிஜினலாக தான் இருக்கார்.
ம் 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 ம்
கம்பெனியால் வந்த மாதிரி தான் கிட வச்சு.
ஆ அப்போ வந்த சீட்டு எல்லாம் இப்போ இருக்கு,
இல்லை இல்லை, நான் ஒரிஜினலாக அப்படியே இந்த பீடிங்கள் பட்டங்கள் எல்லாம் எதையுமே இன்னும் ஒரு சாமான் மாற்றவே இல்லை.
மாற்றவே இல்லை.
எல்லாம் கொம்பனியால் வந்தபடியே நிற்கிது. இங்கே பாருங்க கதவு சாத்தியக்கு எப்படி என்று பாருங்க.
ஆ ஆ
இங்கே
ம் சரி, அப்படியே லொக் ஆயிட்டு. ம்.
அடிக்க தேவையில்லை.
நார்மலாக கொண்டு போயிட்டு.
ஓ பின்னகும் அப்படி நம்ம பாருங்க கார் வட இல்லை ஒரு வாகனத்தை நீங்கள் பார்க்க அங்கே பார்த்ததையும் இதையும் பாருங்க, கார் பார்க்க தெரியும் அம்சத்தை எப்படி இருக்குன்னு.
ம். ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஆமாம் ஆமாம், பார்த்து.
அங்கே பார்த்துருப்பீங்களானே பாருங்க, அம்சத்தை பாருங்க கார்.
ம் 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 ம்.
என்னமா என்று சொல்லுங்க, நான் சொல்றதுக்காக இல்லை, பாருங்க எப்படின்னு.
இல்லை, இங்கே நல்ல பலன் தான், தட்டி பார்க்க நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஆ அதான் இப்போ பின்னால வந்து இடிச்சாலும் உள்ளுக்கு இருக்கிற ஆட்களுக்கு எந்த விதமான ஒரு ஆபத்தும் கிடையாது.
ஓ ஓ கிடையாது. ஓ ஓ.
நான் சொல்ல ஒன்று மண்டியில் உங்களுக்கு பார்க்க தெரியும் தான்.
பார்க்க தெரியுது தானே? பார்க்க தெரியுதா? ம்.
பாருங்க, அந்த இடம் 12,500, இப்போ 30 ரூபா கிட்ட, இப்போ இது 40 45 கிட்ட போகுது.
ஆ. இப்போ 40-45 லட்சம் இதில் பெருமை.
40 45 விலை போகுது.
ஆ ஆ
இது 30 ரூபாக்காண்டு கொழும்புல ஒருத்தன் கார் சேல்காரன் வந்து கேட்டவன். நான் விற்க இல்லை, நான் விற்க இல்லை.
ஆ ஆ. நீங்கள் விற்கிறேன்னு சொல்லிட்டீங்க.
அது நான் சொன்னா சாயந்தரம் இருக்குந்தேனே எனக்கு கார் கேட்டுக்கோ.
ஆ ஆ ஆ.
கொஞ்சம் பிக்கப் அவங்க இப்போ பிள்ளைகளுக்கு தெரியும் தான் ஏசி வேணும், அவன் பிக்கப் தான் வச்சுக்கிறான், புதுசு கொண்டு வச்சுக்கிறான்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ காண்பியல் இந்த கோயிலடிக்கு போனால் இப்போ வரும், இப்போ சில இடம் இதால் வரும். இப்போ கோயிலடி கோயிலுக்கு போட்டான் கார் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ வேறு என்ன கேட்க போறியாள்?
ம். உங்களுக்கு என்ன பேர், எத்தனை வயசு இருக்கு?
கற்கண்டு மாமா என்ன நாகையா தான் உண்மையான பேர்.
ஓ.
அது சொன்னால் யாருக்குமே தெரியாது.
ஆனா கற்கண்டு மாமா.
கற்கண்டு மாமான்ட்டா இங்கேயோ திக்கமோ நெல்லியடியோ எங்கே போனாலும் தெரியும்.
ஆ.
நாங்கள் இதுக்கு முந்தி 3 வேன் பிறகு இதுக்கு பிறகு எடுத்து வச்சிருந்தா திருகோணமலைக்கு 5 ரூபா ஒரு ஆளுக்கு திருகோணமலைக்கு போகிறதுக்கு அப்படி ஓடினான்.
ம் ம் ம். ஆ ஆ ஆ ஆ ஆ.
பிறகு ரோசா பஸ் அது வச்சு ஓடினாங்க, வச்சு கொழும்பு எல்லாம் ஓடினாங்க.
ம். ஓ நோஸ். ஓ ஓ. ம்
மற்ற 3 லொரி நின்றது.
ம்.
என்னட்ட 3 லொரி இசிசி லொரி 3 28 2 நின்றது, 41 ஒன்று நின்றது, 42 ஒன்று நின்றது.
ஆ. ம். ஆ ஆ.
எல்லாம் அங்கே போய் மாட்டுப்பட்டு கொண்டு வந்து நியாயமாக கிலோ எல்லாம் நட்டத்துக்கு தான் வித்தனான் வச்சு வைக்கிறேன்.
ம் ம். ஆ ஆ ஆ ஆ.
30 35 முடிஞ்ச லொரியெல்லாம் 9 10க்குள்ளே தான் கொடுத்தேன்.
ஓ.
நான் 3 லொரியும் விற்று தண்ணிக்கிட்டேன்.
ஆ
ஆக்களை வச்சு செய்யல, அது நட்டம்.
ஆ. சரி சரி சரி. ஆ
அந்த காலத்திலேருந்து அந்த மாதிரி தான் இருந்தேன் நாங்கள்.
ஆ. இப்போ ஐயா இந்த வாகனம், இந்த காருக்கு வந்து நீங்கள் இங்கே நம்ம கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
ஓ ஓ
இப்போ காரு வந்து ஏதாவது பிரச்சனை பிள்ளையண்டா இப்போ திருத்துறதுக்குரிய பார்ட்ஸ் எல்லாம் இப்போ இருக்கு, எல்லாமே எடுக்கக்கூடிய.
ஓ இல்லை இல்லை எல்லாம் எடுக்கலாம். விலை கூட விலை எடுக்கலாம்.
ஆ இப்போ வருதோ?
ஓ சாமான் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்போ எனக்கு இந்த இதுக்கு ரெண்டு அந்த கொம்பு ரெண்டு தான் சரியில்லை, அதை ப்ளே பண்ணி போட வேணும்.
ஆ. எது இதா?
இங்கே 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 சின்ன ஒரு இது அது எனக்கு இங்கிலாந்தில் இப்போ எடுத்துட்டார்.
ஆ.
அங்கே எங்கண்ட மச்சான் பொடியான் இங்கே இந்த ரெண்டு துண்டு இங்கே சின்ன ஒரு இதுதான் இதில் பிள்ளை சொல்கிறதுக்கு.
எது? ஆ.
மற்றது கதவுகள் அதுக்கள் செய்யலாம், வெட்டி செய்கிறது திங்கிற அதில் செய்வான்.
அதுகள் நீங்க இதுல போட்டுச்சு அதுகள் செய்ய.
இது ரெண்டும் இப்போ புதுசாக வருது. அது கொண்டாந்து ஏர்போர்ட்டில் விட மாட்டேன்ட்டுட்டாங்களாம், லக்கேஜில் போட்டு கொண்டு போடுன்ட்டு திருப்பி கொண்டு போயிட்டாங்க.
ஆ, புதுசு. ஆ
இனி ஆள் கொடுத்து போட்டு வந்த ஆள்கிட்ட கொடுத்து அனுப்பி போட்டு திருப்பி வீட்டை வந்துட்டுது.
ஆ. ஓ.
ஐயா நான் இந்த மாதிரி மாமா கொண்டு வந்த நான் விட மாட்டேன்ட்டுனா நான் அப்புறம் பார்சலில் போட்டு அனுப்புகிறேன்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
இந்த ரெண்டு துண்டும் அங்கே 40,000 ரூபா.
அங்கத்து என்ன விலைக்கு 40,000 ரூபாய்.
40,000 இந்த ரெண்டு துண்டு.
இஞ்சி எடுக்கல, அது இஞ்சி புதுசு இல்லை என்ன?
இங்கே புதுசு கிடையாது. எதுவும் இப்படி கார்கள் எங்கேயும் அடிபட்டு கிடந்து அப்படி இப்படி என்று பார்ட்ஸாக கிடந்தாவுடைய மற்றும்படி எடுக்கிறார்.
ஓ ஆ
இது எல்லாம் என்னன்னா இங்கே ஒரிஜினலாக வச்சுக்கிறேன். இங்கே நான் கழுவே இல்லை, துடைக்க இல்லை, பார்க்க வடிவாக தான் இருக்குங்க.
ம் ஆ
கொம்பனியால் வந்த மாதிரியே சாமான் மாறாமல் வச்சுக்கிறேன்.
ஆ
சரிங்க, எல்லாம் வந்து பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கு பாருங்க.
ஆ
அதுக்கு கியராம ஒருக்கா போட்டு பாருங்கோ, எல்லாம் தேயாத மாதிரி அப்படி ஒரிஜினலாக தான் கிடக்கு எல்லாம்.
ஆ
இப்போ வேலை செய்து வச்சுக்கிறாங்க. இது நான் செய்ய போகிறேன், வேற அடுத்த மாதம் செய்ய போகிறேன்.
ஆ
இந்த க்ரோசின் செய்துட்டு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கிடிச்சு செய்து வச்சிருப்பேன்.
ஆ வேலும். ஆ ஆ இந்த ஸ்டேரிங்குக்கும் ஐயா இப்பத்தி வர இதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
இப்போ வர்றதுக்கு கோன் எல்லாம் இதில் பட்டின் இல்லை, கம்பியில் இருக்கு பட்டின், அதில் வரும்.
ஓ ஆ சரி சரி.
இப்போ எங்களுக்கு சும்மா இந்த பட்டின் தானே வாரது.
ஓ
எங்களுக்கு அப்படி இல்லையே. இப்போ அடிச்சு கொண்டிருக்க இப்படியே கை வைக்காம அப்படியே ஓ ஓ இல்லை கோன் அடிச்சா எங்கே இங்கே பாருங்க, இவ்வளோ இப்படியே இருக்கல்லோ, இப்படி முட்டை அடிக்கும் கோன் எல்லாம் ஒடிக்க அப்படியே தான் கிடக்கு.
ஆ ரைட் ரைட். இதுதான் கோன். இதே மாதிரினா சரி. ஓ ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ பாட்டுகளும் எல்லாம் போட்டுருக்குறீங்க.
பார்த்தீங்களா? ஓ வட்டி எல்லாம் இறங்கிட்டு ஓடைக்க போடுவோம் மட்டும்.
ம் இதுதான் அந்த கால கார்களுக்கு இப்படித்தான் பேனம் பேரும்.
ஓ இது பேன் நாங்கள் எக்ஸ்ட்ரா போடுறது.
ஏசி இல்லை, நீங்க எக்ஸ்ட்ரா போடணும்.
ஓ இதுக்கு பேன் புளோர் மாதிரி கிடக்கா, உள்ளுக்குள்ளால ஃபேன் காற்று வரும்.
ஆ ஆ ஃபேன் வந்து காற்று வந்தோம்.
ஓ அது கொம்பனியாலேயே கிடக்கு, அது உள்ளுக்குள்ளாலேயே இருக்கு புளோர்.
ஆ சரி சரி. ஆ
நான் இப்போ பொனட் இழுக்க மாட்டேன், இல்லாட்டி இழுத்து உங்களுக்கு காட்டுவேன். அதுக்கண்டு புளோர் இருக்கு.
ஆ சரி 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 சரி. எத்தனை பேர் இதில் போகலாம்?
இதே 5 6 7 பேர் இங்கே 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 எங்கட யாழ்ப்பாணத்தில் 7 8 பேரும் ஏறிடுங்கள். சீட்டுக்குள்ளே 5 பேர் இருந்துடுங்கள், முன்னுக்கு 2 பேர் 7 பேர்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ இதுக்குரிய இதுகளெல்லாம் வச்சிருக்கிறீங்களா? புத்தகங்கள் எல்லாமே
இல்லை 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 இப்போதே டேக்ஸியே எடுத்துட்டேன்.
எல்லாமே வச்சிருக்கு.
26க்கே எடுத்து அதே மட்டுங்க படத்தில் இங்கே வந்து பாருங்க, அங்கே பாருங்க, ஒட்டிக்கிறேன் பாருங்க.
ஆ
26 எல்லாம் ஷிஃப்ட்டு பார்த்து ரோட்டில் போனால் போலீஸ் மறிக்கிற அளவுக்கு வைக்க மாட்டேன்.
ஆ ஆ
பாருங்க பாருங்க, இப்போ எந்த ஆண்டு எடுத்து ஆச்சு ஆண்டு இப்போ வரையும் இருக்கு.
எல்லாம் எடுத்து ஒட்டி இருக்கிறீங்க.
26ஆம் ஆண்டு ஜூலை வரையும் இருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது வேணும்.
ஆ
சிலாக்கலாண்டா டேக்ஸி இருக்காது, இன்சூரன்ஸ் இருக்காது, ஓட்டுறதுக்காது. இது நான் இப்போ இந்த உடனே கொழும்புக்கு போயிலும் போனால் நான் கை காட்டி மறிக்கிற அளவுக்கு இல்லை, எல்லாம் ஓடுறதா தான் வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
எல்லாம் நான்டா 50 வரியமாக வாகனம் வச்சுக்கிறேன்டா, இப்படி வச்சிருப்பேன்றதை யோசிக்கணும்.
ஆ ஆ பொருட்கார.
கார் செய்து ஒச்சிங் கேம்பிரிட்ஜ் பரினா, அது கார் செய்து ஏர்போர்ட்டில் இருந்து இதுக்கு வர்ற கப்பலுக்கு கொண்டு தான் கடனே, அதுக்கு ஓடினது தான் 100 மைல்.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ 100 மைல் ஓடின கார்.
ஓ கொம்பனியால் ஓடினது நோட் ஒரு இதையும் ஒரிஜினலா.
ஆ ஆ அந்த கார் யார்கிட்ட இருந்தது முதல்? அந்த கார் யார்கிட்ட முதல் இருந்தது?
அது என்னட்ட என்னத்தான் அதைத்தான் நான் முதல் நான் இது இப்போ ரெண்டாவது கார், அது முதல் கார், அதுதான் முதல் கார்.
உங்கள்கிட்ட முதல் முதல். ஆ ஆ அது முதல் கார். ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
என்னட்டத்தான் புது கார் எங்கே யாருமே ஓட இல்லை, கொம்பனியால் செய்து கப்பலால் இறங்கி நான் தான் ஏர்போர்ட் ஓக்கஸால் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ
நான் கொம்பனியால் வந்தது ஓக்கஸில் இதான், அந்த ஓக்கஸ் தான் அந்த கொம்பனி இங்கே இலங்கையில் இறக்குமதி செய்தது.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி சரி சரி.
ஓக்கஸ் தான் அதுதான் ரோசாவை கப்பல் ஆக்கள் ஏற்றி கொண்டு வந்து இங்கே வீடு வீடாக இறக்குவோம்.
ஆ ஓகே. ஆ ஓ ஓ
இங்கே இந்த ஒரு ஆள் இங்கே அதுக்கண்டு ஏஜென்சி மாதிரி ஒரு ஆள் இருக்கிறார்.
ஓ
அங்கே கூட்டிக் கொண்டே வந்து இங்கே வந்தால் வல்வெட்டித்துறையை தான் கூடுதலாக எங்களுக்கு ஆக்கள் வாடுறது, கப்பலில் வார ஆக்கள் எல்லாம் கொண்டு வந்து நாங்கள் தான் இறக்குறோம்.
ஓ ஆ ஆ அப்போ இங்க இருந்து போறாக்கள் இந்தியாவுக்கு போற
இங்கே இருந்து போராக்களை கொண்டே விட்டுட்டு அப்புறம் வரைக்கும் ஏற்றி கொண்டு ரோசா பஸ் ஓ இருந்தது.
அது என்ன உங்களோட ரோசா பஸ்ல? ரோசா பஸ்ல அந்த பஸ்ல. அப்ப நீங்கள்லாம் கொழும்பு கொண்டு இந்தியாவுக்கு போறாக்களை கொண்டு இறக்கி இருக்கு.
ஓ கொண்டே இறக்குறோம் நாங்கள் மன்னாரில்.
எங்க இறக்கணும்? அது மன்னார்ல கொண்டு இறக்கணும். அப்புறம் மன்னார்ல இருந்து கப்பல்ல போகணும்.
ஓ கப்பல் புற கப்பல் வாராக்கள் புற இங்கே கொண்டு வந்து இறக்குவோம்.
ஆ சரி சரி.
அப்படி எனக்கு ஒரு ஏஜென்சி மாதிரி ஒரு ஆள் இருந்தவர் இங்கே சில பேருக்கு தானே அந்த ஊர்லேயே ஆக்கள் சேர்த்து எடுக்கிறது.
ஓ
அப்படி ஏற்றி போட்டால் அவருக்கு அங்கே ஆக்கள் சேரும். இந்த 25 பேர் இருக்கு போய்க்க கொண்டு போவோம். அப்புறம் வரைக்கும் அங்கே வாராக்களை ஏற்றுறது. அப்போ நான் தான் ரோசா பஸ் ஓடினான்.
ஆ ஆ அது ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அந்த பஸ் கொளுத்தி போட்டாங்க, ஒன்றுமே இல்லை.
ரோசா பஸ் வந்து எந்த நாட்டு தயாரிப்பது?
ரோசா வந்து ஜப்பான். ஓ மிசி ஜப்பான்.
ஜப்பான் தயாரிப்பது. ஆ சரி சரி சரி. மற்ற நீங்க அந்த லொரி வச்சிருந்தேன்னு சொன்னதானே?
ஓ ஓ லொரியெல்லாம் வச்சது நட்டம்.
அப்ப லொரியெல்லாம் நீங்கள் அந்த காலத்துல எவ்வளோ பணத்தை காசு கொடுத்து வேண்டி இருப்பீங்க?
நாங்கள் வந்து அது ரெண்டு ஒன்று செகண்ட் ஹேண்டாக தானே உண்டு.
ஆ
ஒவ்வொரு விலைக்கு வரை ஒன்று 20க்கு வேண்டி இருப்போம், ஒன்று 30 35க்கு வேண்டி இருப்போம்.
20,000 20,000.
லட்சம் 20,000த்துக்கு என்ன பண்ணுற?
ஆ 20 லட்சம். ஆ ஆ
மற்றது ஒன்று 5 லட்சத்துக்கு வேண்டி இருப்போம், 28 சரி. அப்புறம் அது இருக்க இருக்க வெளியேறி கொண்டல்ல போட்டுது.
ஆ ஆ சரி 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 சரி. ஆ ஓ
இப்போ நாங்கள் வேண்டியக்க மலிவு. இந்த இது கார் இது 12,500க்கு வேண்டினாங்க.
ஓ ஓ
இப்போ இந்த விலைக்கு வந்து விட்டுது. அந்த ஆட்டோமேட்டிக்காக கூடிக்கொண்டே போடுது.
ஆட்டோமேட்டிக்காக கூடிக்கொண்டு.
இசிசி லொரி எல்லாம் 40 38 40 கிட்டத்தட்ட வந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
கடைசியாக இந்த பிரச்சனையோட ஓடா கடந்து இழுத்து கொண்டு வந்து கடைசியாக 9 லட்சம் அப்படி இப்படித்தான் செலவழித்து கொண்டு வந்து இழுத்து கட்டி இழுத்து கொண்டு வந்து செய்து அது போட்டு இதை போட்டு பிறகு 9 லட்சத்துக்கு விற்று வச்சு நட்டம்.
ம் ம்
3 லோடியில் நட்டம். எல்லாம் பிரச்சனை இது எல்லாம் நட்டமா.
சரி சரி. ம் சரி.
அதோட நாங்கள் இதுகள் இதாக்கக்கூடாது.
ம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் பிறகு வீண் பிரச்சனையா இருக்க இருக்க இந்த கூடி கொண்டு வாங்க.
ம் சரி சரி. ஆ
இதுகளெல்லாம் ஓடாமல் இருக்க இருக்க இந்த 5 கார் 5 நான் ஒரு ஆள் கொண்டு போனோம்.
ஓ ஆனா இந்த கார்களுக்கு இப்ப மதிப்பு இருக்கு.
ஏ போட்டி கார் மதிப்பு இருக்கு.
ஆ
ஏ போட்டி கார் வந்து 55 கேட்டு கொண்டு போயிட்டான் ஒரு ஆள். கனடாவுக்கு 5 கார் கொண்டு போகிறான். அவன் வித்துட்டு பிறகு இதுக்கு வருவான்.
அப்ப இப்பவா
ஓ இப்போ ஒரு 5-6 மாதத்துக்குள்ளே கொண்டு போயிட்டான் கனடாவுக்கு.
கனடாவுக்கு போகுது. ஆ ஆ சரி சரி.
தீவிராள் வேலனியோ வேலனை தெரியும் தானே?
ஓ ஆமா ஆமா.
வேலனியோ இங்கே நைனாவுக்கு போகிற பாதையில் எங்களோட மகனோட கண்டு கதைக்க வேணாம்.
ஓ
ஏ போட்டியில் வந்தவர் ஒரு இதுக்கு தண்ணி மேரி ஒன்றுக்கு போனா போல வரும்.
ஆ
அப்போ இவன் ஏ போட்டிக்காரன் உடனே தெரியாத வளைஞ்சானே பாவன்.
ஆ ஆ
அவன் என்ன தம்பி 55 வீட்டடா குடுக்கையில் கொண்டு போகிறேன் கனடாக்கு.
ஆ
அவன் கனடாவில் தொழில் செய்கிறான்.
ஆ ஆ
5 கார் கொண்டு போட்டான். இப்படி வேறு ஒரு ஆள் எனக்கு யாழ்ப்பாணத்தில் இது வேணும் 40 45 போகுதாண்டி என்னவர்.
ஓ
நான் யார் வந்தாலும் விற்க இல்லைன்றான்னு சொன்னேன். நான் விற்கிறேன்டா தான் இது.
விற்கல நீங்க?
ஆனால் வேறு இது போட்டு விற்று சின்னது ஒன்று எடுக்க போடுறேன் எனக்கு இனிமே எனக்கு மட்டும் பாவிக்க.
ஓ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஏன்னா வேணுமே இடாயினம் அவைக்கு ஏசி தான் வேணும்.
ஓ
ஆனால் அது பாதுகாப்பு இல்லை.
அது பாதுகாப்பு இல்லையோ?
காலுக்குள்ளே அடிபட்டா அடியில கால்களெல்லாம் வெட்டி தான் எடுக்கணுங்க.
ஓ. ஆமாம் ஆமாம். இது பாத.
இது அப்படி இல்லை, இதுதான் காருக்குள்ள இருந்தா சேஃப்டி.
ஓ ஓ, இது சேஃப்டியான.
உங்களுக்கு பாருங்க, பார்க்க தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
முன்னுக்கோ பின்னுக்கு லொரி மாதிரி சிலம்பாட்டு ஆக்கள் கொண்டு
ஓ ஓ ஆமாம் ஆமாம். அந்த காலத்துல இந்த ஆமக்காரன் ஒன்று இருந்த இல்லையா?
மற்றது அது போக்சேக்கன்.
ஓ
ஓ, அது நிற்கிது யாழ்ப்பாணத்தில் 2 1 இடத்துல விலை கூட தான் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. நிற்கிது முன்னுக்கும் பின்னுக்கும் இருக்கு, ரேடியேட்டர் இல்லாதது.
ஆ ஆ ஆ ஓ
அதுவும் இந்த கார் வந்த நேரம் வந்தது. அந்த நேரம் அது 9,000 வச்சேன் நான். அது பார்த்தேன் நான், இதுகள் எடுக்க கொண்டி அது ஒரு எனக்கு அது பிடிப்பில்லை.
ஆ ஓ ஆ
இதுதான் எனக்கு கார் பிடிச்சது, இதே கார் தான்.
ஆ. முந்தியான அந்த சிறி நம்பர் தான் முந்தி இருந்தது என்ன?
ஓ, என்னோட இந்த ஸ்ரீ ஸ்ரீ அதுதான்.
இப்ப அந்த சிறி நிப்பாட்டி போட்டாங்களே என்ன இப்ப?
ஓ ஓ, அது இப்போ வரத்தில்லை. இப்போ இதுவும் வரத்தில்லை, நின்றுட்டுது. 9 ஸ்ரீயும் வராம நின்றுட்டுது.
ஓ, வராம.
இப்போ இதுகள் வராத நின்றதுனால இப்போ அவங்க அடி கொம்பனியே நிப்பாட்டிட்டாங்க.
ஓ ம்.
இப்போ இது ரெண்டும் 40,000 ரூபாண்டா பாருங்க. இந்த ரெண்டு ஒம்பு, இந்த இதுவும் அந்த துண்டும் 40,000 ரூபா.
ரெண்டு 40,000 ரூபாய்.
அங்கே அங்கே வேண்டி வச்சுக்கிட்டு
ஓ, ஆனா அந்த நாட்டுல இப்ப வச்சிருக்கிறாங்கன்னா இந்த கார் அங்க நிக்குது.
சொன்ன உடனே தருவாங்களாம்.
ஆ ஓ
ஏன்னா மஞ்சமணியம் சொன்னா தானே, மாமா சொன்னா இண்டாய் சொன்னாண்டா ஒரு பண்டு தெரியாதான், உடனே அடுக்கி தருவாங்களாம் உடனே.
ஓ, உடனே அடிச்சு தருவாங்க.
ஓ, அங்கே அடுக்கி தருவாங்களாம். அப்போ புதுசு எனக்கு ரெண்டு அடுக்கி வச்சிருக்குது.
ஆ ஆ, சரி சரி சரி.
வந்து திரும்பி போடு வேற. நான் இப்போ வேலையை போடுறேன் 2 மாதத்தாலே.
ஓ
இது கம்ப்ளீட்டா வேலை, இது பெயிண்ட் எல்லாம் அடிச்சு கிளி பிள்ளை மாதிரி வெளியில் எடுவேன்.
ஆ ஆ, ஆக்க போறீங்க. ஆ, என்ன புதுசா வந்துடும் எப்படியும் திருத்தி திருத்தி தான் பாவிக்கலாம்.
ஓ, அப்படிதான் வச்சுக்கிறேன். நானும் வந்து இங்கே கொம்ப்ரஸர் வச்சுக்கிறேன்.
ஆ ஓ
நானே எல்லாம் ஓயில் அடிச்சு கிட்டிச்சு எல்லாம் செய்து வச்சுப்பேன். இப்போ இந்த பொனட்டை திறந்து காட்டினா நீங்கள் சந்தோஷப்படுவீங்க.
ஆ
கொஞ்சம் முன்னுக்கு இழுத்தா தான் நான் பொனட்டை இழுக்கலாம்.
ஆ, சரி சரி.
அப்படி ஓயில் அடித்து கரல் ஏறாத மாதிரி வச்சுக்கிட்ட கதவு தான் அது கதவை சீக்க போடுறேன்.
ஆ,
அந்த கதவும் ரெண்டை புட்டு போட்டேன்.
செய்ய போறீங்க.
இது நான் வந்து கரைச்சியில் ஒன்றே வேலைகிறேன் இல்லையானேமா, வீட்டில் வச்சு ஆள் கொண்டு வந்து கூடினாலும் வீட்டை வச்சு தான் வாகனம் செய்வேன்.
ஓ ஓ
லொரியும் அப்படித்தான், 3 லொரியும் வீட்டை வச்சு தான் மெக்கானிக்கை கொண்டு வந்து வீட்டை வச்சு செய்யும்.
ஆ ஆ
என்ன வேணும் கலட்டி சாமான் கொண்டு வந்து பூட்டி செய்.
ஆ
கரைச்சி வழியாக திரிகிற வாடிக்கை கிடையாது. ஏண்டா எங்களுக்கு வேலை தெரியும், அதனால செய்.
ஆ, ஆமாம் ஆமாம். ஆ ஓ, உங்களுக்கு தெரியுமாண்டா நீங்கள்?
வேலை தெரியும் எங்களுக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
50 வருஷம்டா பாருங்க, எங்களுக்கு கணக்கு உடையில இதாச்சை உனக்கு சம்பளம் எவ்வளவு சம்பளம் தரலாம், கூட தருவான், சாப்பாடு கொடுப்போம், அது கொடுப்போம், எல்லாம் செய்வோம்.
ஓ ஆமாம் ஆமாம். ஆ
கரைச்சியில போய் ஈடுபட மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
இதுவும் அப்படிதான். இப்போ இதெல்லாம் பிரேக் எல்லாம் இதென்று சொன்னால் நான் செய்வேன், நானும் இளையமான், மற்றவன் எல்லாம் செய்வாங்க.
ஓ ம் ஆ
3 பேரையும் பழக்கி வச்சுக்கிறேன். இன்றைக்கும் வாகனம் கொண்டு போனால் வழியில் ஒரு உதவி இல்லாமல் உடைஞ்சு கிடஞ்சு போனால் பரவாயில்ல, பிழை வந்தால் 2 பேரும் செய்து வருவாங்க.
ம் ஓ ஆ ஆ ஆ ஆ.
அவ்வளோ இதில் பழக்கி வச்சுக்கிறேன் 2 பேரையும்.